ஒன்று ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் தாவீது மரணமடையும் காலம் சமீபித்தபோது அவன் தன் குமாரனாகிய சாலமோனுக்கு கட்டளையிட்டு சொன்னது நான் பூலோகத்தார் யாவரும் போகிற வழியே போகிறேன் நீ திடன் கொண்டு புருஷனாயிரு நீ என்ன செய்தாலும் நீ எங்கே போனாலும் எல்லாவற்றிலும் புத்திமானாயிருக்கிறதற்கும் கர்த்தர் என்னை குறித்து உன் பிள்ளைகள் தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்மாவோடும் எனக்கு முன்பாக உண்மையாய் நடக்கும்படிக்கு தங்கள் வழியை காத்துக் கொண்டால் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கத்தக்க புருஷன் உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று சொன்ன தம்முடைய வார்த்தையை திடப்படுத்துகிறதற்கும் மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் சாட்சிகளையும் கைக்கொள்ள அவர் வழிகளில் நடக்கும்படிக்கு அவருடைய காவலை காப்பாயாக செரியாவின் குமாரனாகிய யோவாப் இஸ்ரவேலின் இரண்டு சேனாபதிகளாகிய நேரின் குமாரன் அப்னேருக்கும் ஏத்தேரின் குமாரன் அமாசாவுக்கும் செய்த காரியத்தினால் எனக்கு செய்த குற்றத்தை நீ அறிந்திருக்கிறாயே அவன் அவர்களைக் கொன்று சமாதான காலத்திலே யுத்த காலத்து ரத்தத்தைச் சிந்தி யுத்த காலத்து ரத்தத்தை தன் அறையிலுள்ள கச்சையிலும் தன் கால்களிலிருந்த பாதரட்சையிலும் விட்டானே ஆகையால் உன் யுக்தியின்படியே நீ செய்து அவனுடைய நரைமயிர் சமாதானமாய் பாதாளத்தில் இறங்க ஒட்டாதிரு ஹீரேயாத்தியனான பர்சிலாயின் குமாரருக்கு செய்வாயாக அவர்கள் உன் பந்தியிலே சாப்பிடுகிறவர்களுடன் இருப்பார்களாக உன் சகோதரனாகிய அப்சலோமுக்கு முன்பாக நான் ஓடிப்போகையில் அவர்கள் என்னை ஆதரித்தார்கள் மேலும் பகூரின் ஊரானான பென்யமீனாகிய கேராவின் மகன் சீமேயி உன்னிடத்தில் இருக்கிறான் நான் மக்னாயிமுக்கு போகிற நாளிலே அவன் என்னை கொடிய தூஷணமாய் தூஷித்தான் ஆனாலும் அவன் யோர்தானிலே எனக்கு எதிர்கொண்டு வந்தபடியினால் நான் உன்னை பட்டயத்தாலே கொன்று போடுவதில்லை என்று கர்த்தர் மேல் அவனுக்கு ஆணையிட்டுக் கொடுத்தேன் ஆகிலும் நீ அவனை குற்றமற்றவன் என்று எண்ணாதே நீ புத்திமான் அவனுடைய நரைமயிரை ரத்தத்துடன் பாதாளத்தில் இறங்க பண்ண நீ அவனுக்கு செய்ய வேண்டியதை அறிவாய் என்றான் பின்பு தாவீது தன் பிதாக்களோடே நித்திரையடைந்து தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணப்பட்டான் தாவீது இஸ்ரவேலை அரசாண்ட நாட்கள் நாற்பது வருஷம் அவன் எப்ரோனில் ஏழு வருஷமும் எருசலேமில் முப்பத்து மூன்று வருஷமும் அரசாண்டான் சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீதுடைய சிங்காசனத்தின் மேல் விற்றிருந்தான் அவன் ராட்சபாரம் மிகவும் ஸ்திரப்பட்டது ஆகித்தின் குமாரனாகிய அதோனியா சாலமோனின் தாயாகிய பத்சை பால்டத்தில் வந்தான் நீ சமாதானமாய் வருகிறாயா என்று அவள் கேட்டதற்கு சமாதானமாய்த்தான் வருகிறேன் என்றான் பின்பு அவன் உம்மோடே நான் பேச வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது என்றான் அதற்கு அவள் சொல் என்றாள் அப்பொழுது அவன் ராஜ்யம் என்னுடையதாயிருந்தது என்றும் நான் அரசாடுகிறதற்கு இஸ்ரவேலர் எல்லாரும் என்மேல் நோக்கமாயிருந்தார்கள் என்றும் நீர் அறிவீர் ஆனாலும் ராஜ்யவாரம் என்னை விட்டுத் தாண்டி என் சகோதரனுக்கு ஆயிற்று கர்த்தரால் அது அவருக்கு கிடைத்தது இப்பொழுது நான் உம்மிடத்தில் ஒரு மன்றாட்டைக் கேட்கிறேன் அதை எனக்கு மறுக்க வேண்டாம் என்றான் அவள் சொல் என்றாள் அப்பொழுது அவன் ராஜாவாகிய சாலமோன் உம்முடைய சொல்லை மறுப்பதில்லை சூனே மூராளாகிய அபிஷாக்கை எனக்கு அவர் விவாகம் பண்ணி கொடுக்க அவரோடே பேசும்படி வேண்டுகிறேன் என்றான் அதற்கு பச்சைபாள் நல்லது நான் உனக்காக ராஜாவிடத்தில் பேசுவேன் என்றாள் பச்சைபாள் அதோனியாவுக்காக ராஜாவாகிய சாலமோனிடத்தில் பேசும்படி போனாள் அப்பொழுது ராஜா எழுந்திருந்து அவளுக்கு எதிர்கொண்டு வந்து அவளை வணங்கி தன் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து ராஜாவின் தாயார் தன் வலது புறமாக உட்கார அவளுக்கு ஒரு ஆசனத்தை வைத்தான் அப்பொழுது அவள் நான் உம்மை ஒரு சிறிய மன்றாட்டை கேட்க விரும்புகிறேன் எனக்கு அதை மறுக்க வேண்டாம் என்றாள் அதற்கு ராஜா என் தாயாரே கேளும் நான் உமக்கு மறுப்பதில்லை என்றான் அப்பொழுது அவள் சூனேம் ஊராளாகிய அபிஷாக்கை உம்முடைய சகோதரனாகிய அதோனியாவுக்கு விவாகம் பண்ணி கொடுக்க வேண்டும் என்றாள் ராஜாவாகிய சாலமோன் தன் தாயாருக்கு பிரதியுத்தரமாக நீர் சூனை ஊராளாகிய அபிஷாக்கை அதோனியாவுக்கு கேட்பானேன் அப்படியானால் ராஜபாரத்தையும் அவனுக்கு கேடும் அவன் எனக்கு மூத்த சகோதரன் அவனுக்கும் ஆசாரியனாகிய அபியத்தாருக்கும் செரியாவின் குமாரன் யோவாவுக்குமே அதை கேடும் என்றான் பின்பு சாலமுன் ராஜா அதோனியா இந்த வார்த்தையை தன் பிராணனுக்கு சேதமாக சொல்லாதிருந்தால் தேவன் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்று கர்த்தர் மேல் ஆணையிட்டு இப்போதும் இன்றைக்கு அதோனியா கொலையுண்பான் என்று என்னை திடப்படுத்தினவரும் என்னை என் தகப்பனாகிய தாவீதின் சிங்காசனத்தில் வீற்றிருக்க பண்ணி தாம் சொன்னபடி எனக்கு வீட்டை கட்டுவித்தவருமாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி ராஜாவாகிய சாலமோன் குமாரன் பெனாயாவுக்கு கட்டளை கொடுத்து அவனை அனுப்பினான் விழுந்து அவனை கொன்று போட்டான் ராஜா ஆசாரியனாகிய அபியத்தாரை நோக்கி நீ உன் நிலங்கள் இருக்கிற ஆனதோத்திற்கு போய்விடு நீ மரணத்திற்கு பாத்திரவானாயிருந்தும் நீ என் தகப்பனாகிய தாவீதுக்கு முன்பாக கர்த்தராகிய ஆண்டவருடைய பெட்டியை சுமந்தபடியினாலும் என் தகப்பன் அனுபவித்த உபத்திரவத்தை எல்லாம் நீ கூட அனுபவித்தபடியினாலும் இன்றைய தினம் நான் உன்னை கொலை செய்ய மாட்டேன் என்றான் அப்படியே கர்த்தர் சீலோவிலே ஏலியின் வீட்டாரை குறித்து சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும்படியாக சாலமோன் அபியத்தாரை கர்த்தருடைய ஆசாரியனாயிராதபடிக்கு தள்ளி போட்டான் நடந்த இந்த செய்தி யோவாபுக்கு வந்தபோது அவன் கர்த்தருடைய கூடாரத்திற்கு ஓடிப்போய் பலிப்பீடத்தின் கொம்புகளை பிடித்துக் கொண்டான் யோவாப் அப்சுலோமின் பட்சம் சாயாதவனாயிருந்தும் அதோனியாவின் பட்சம் சாய்ந்திருந்தான் யோவாப் கர்த்தரின் கூடாரத்திற்கு ஓடிப்போனான் என்றும் இதோ பலிப்பீடத் தண்டையில் நிற்கிறான் என்றும் ராஜாவாகிய சாலுமோனுக்கு அறிவிக்கப்பட்டபோது சாலமோன் சாலுமோன் யோய்தாவின் குமாரனாகிய பெனாயாவை அனுப்பி நீ போய் அவன்மேல் விழு என்றான் பெனாயா கர்த்தரின் கூடாரத்திற்கு போய் அவனை பார்த்து வெளியே வா என்று ராஜா சொல்லுகிறார் என்றான் அதற்கு அவன் நான் வரமாட்டேன் இங்கேயே சாவேன் என்றான் ஆகையால் பெனாயா ராஜாவினிடத்தில் போய் யோவாப் இன்னபடி சொல்லி இன்னபடி எனக்கு மறு உத்தரவு கொடுத்தான் என்று மறு செய்தி சொன்னான் அப்பொழுது ராஜா அவனை நோக்கி அவன் சொன்னபடியே நீ செய்து அவனை கொன்று அடக்கம் பண்ணி இவ்விதமாய் யோபாப் முகாந்தரம் சிந்தின ரத்தத்தை என்னை விட்டும் என் பிதாவின் வீட்டை விட்டும் விலக்கிப் போடு அவன் தன்னை பார்க்கிலும் நீதியும் நற்குணமும் உள்ள இரண்டு பேராகிய நேரின் குமாரன் அப்னேர் என்னும் இஸ்ரவேலின் படைத்தலைவன் மேலும் ஏதேரின் குமாரன் அமாசா என்னும் யூதாவின் படைத்தலைவன் மேலும் விழுந்து என் தகப்பனாகிய தாவீதுக்கு தெரியாமல் அவர்களை பட்டயத்தால் கொன்ற அவனுடைய ரத்தப்படியை கர்த்தர் அவனுடைய தலையின் மேல் திரும்ப பண்ணுவாராக இப்படியே அவர்களுடைய இரத்தப்படி என்றும் யோவாவுடைய தலையின் மேலும் அவன் சந்ததியாரின் தலையின் மேலும் திரும்பவும் தாவீதுக்கும் அவர் சந்ததியாருக்கும் அவர் வீட்டாருக்கும் அவர் சிங்காசனத்திற்கும் என்றென்றைக்கும் கர்த்தராலே சமாதானம் உண்டாயிருக்கவும் கடவது என்றான் அப்படியே யோய்தாவின் குமாரன் பெனாயா போய் அவன் மேல் விழுந்து அவனை குன்று போட்டான் அவன் வனாந்திரத்தில் இருக்கிற தன்னுடைய வீட்டிலே அடக்கம் பண்ணப்பட்டான் அவனுக்கு பதிலாக ராஜா யோய்தாவின் குமாரன் பெனாயாவை இராணுவத்தின் மேலும் ஆசாரியனாகிய சாதோக்கை அபியத்தாரின் ஸ்தானத்திலும் வைத்தான் பின்பு ராஜா சீமியையே அழைப்பித்து அவனை நோக்கி நீ எருசலேமிலே உனக்கு ஒரு வீட்டை கட்டி அங்கே இருந்து எங்கேயாவது வெளியே போகாமல் அங்கே தானே குடியிரு நீ வெளியே போய் கீதரோன் ஆற்றை கடக்கும் நாளில் நீ சாகவே சாவாய் அப்பொழுது உன் இரத்தப்பழி உன் தலையின் மேல் இருக்கும் என்பதை நீ நிச்சயமாய் அறிந்து கொள் என்றான் சீமேயி ராஜாவை பார்த்து அது நல்ல வார்த்தை ராஜாவாகிய என் ஆண்டவன் சொன்னபடியே உமது அடியானாகிய நான் செய்வேன் என்று சொல்லி சீமேயி அநேக நாள் எருசலேமிலே குடியிருந்தான் மூன்று வருஷம் சென்றபோது சீமேயின் வேலைக்காரர் இரண்டு பேர் மாக்காவின் குமாரனாகிய ஆகிஸ் என்னும் காத்தின் ராஜாவினிடத்துக்கு ஓடிப்போனார்கள் உன் வேலைக்காரர் காத் ஊரில் இருக்கிறார்கள் என்று சீமேயிக்கு அறிவித்தார்கள் அப்பொழுது சீமேயி எழுந்து தன் கழுதையின் மேல் சேனம் வைத்து தன் தேட காத் ஊரில் இருக்கிற போனான் இப்படி சீமேயி போய் தன் வேலைக்காரரை காத் ஊரில் இருந்து கொண்டு வந்தான் சீமேயி எருசலேமிலிருந்து காத் ஊருக்கு போய் திரும்பி வந்தான் என்று சாலமோனுக்கு அறிவிக்கப்பட்ட போது ராஜா சீமேயை அழைப்பித்து நீ வெளியே புறப்பட்டு எங்கேயாவது போகிற நாளிலே சாகவே சாவாய் என்பதை நீ நிச்சயமாய் அறிந்து கொள் என்று நான் உன்னை கர்த்தர் மேல் ஆணையிடச் செய்து உனக்கு திட சாட்சியாக இருக்க அதற்கு நீ நான் கேட்ட வார்த்தை நல்லதென்று சொல்லவில்லையா நீ கர்த்தரின் ஆணையையும் நான் உனக்கு கற்பித்த கட்டளையையும் கைக்குள்ளாதே போனதென்ன என்று சொல்லி பின்னும் ராஜா சீமேயை பார்த்து நீ என் தகப்பனாகிய தாவீதுக்கு செய்ததும் உன் தெரிந்திருக்கிறதுமான எல்லா பொல்லாப்பையும் அறிந்திருக்கிறாய் ஆகையால் கர்த்தர் உன் பொல்லாப்பை உன் தலையின் மேல் திரும்ப பண்ணுவார் ராஜாவாகிய சாலமோனோ ஆசிர்வதிக்கப்பட்டவனாயிருப்பான் தாவீதின் சிங்காசனம் என்றைக்கும் கர்த்தருக்கு முன்பாக உறுதியாயிருக்கும் என்று சொல்லி ராஜா யோய்தாவின் குமாரனாகிய பெனாயாவுக்கு கட்டளை கொடுத்தான் அவன் வெளியே போய் அவன் அவன்மேல் விழுந்து அவனை கொன்று போட்டான் ராஜபாரம் சாலமோனின் கையிலே ஸ்திரப்பட்டது